அன்சைனடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம Nostradamus பற்றி ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்லியிருக்காரா இல்லை நிஜமாலுமே உண்மையாக என்னன்னு தெரியல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறு அவர் வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு, என்னென்ன நடந்துச்சு அவரோட வாழ்க்கையில் அப்படின்ட்டு. அவர் எழுதின ப்ராஃபஸிஸை பற்றியும் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்து சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, அவர் வந்து ஏகப்பட்ட பேரிடர்களை அவரோட வாழ்க்கையில் சந்திச்சிருக்காரு. இது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, காலரா நோயினால் பல மக்கள் இறந்தது அவரோட காலகட்டத்தில் இதெல்லாம் நடந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை பேரிடர்களால் பல பகுதிகள் அழிஞ்சது, பஞ்சம், வறட்சி, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது அவர் காலத்தில் நடந்துச்சு. அதை வச்சு தான் அவர் வந்து ஒரு கவிதை தொகுப்பாக ஒரு கவிதையை தான் அந்த க ப்ராஃபஸிஸை எழுதியிருந்திருக்காரு. ஆனால் இப்போ இக்கால மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பொதுவான கருத்துக்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இப்போ டீக்கெட்டுக்கும் ஒவ்வொரு அடி பொதுவாக நடக்கக்கூடிய ஒன்று தான். எங்கே பார்த்தாலும் இயற்கை பேரிடர்கள் நடக்கும், அங்கங்கே சண்டைகள் வரும், அங்கங்கே சில இதெல்லாம் நடக்கும். அதை வந்து Nostradamus அவர் காலகட்டத்தில் பொதுவானதாக ஒரு கவிதை எழுதி வச்சுருந்தாரு. ஆனால் இக்கால மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொதுவான கருத்தை வந்து ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதோட வந்து அதை ஒரு பொருத்தி பார்க்குறாங்க. அந்த பொருத்தி பொருத்தி பார்த்து அந்த ப்ராஃபஸிஸ் அதை வந்து ஒரு தீர்க்க தரிசனமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அது வந்து தீர்க்க தரிசனமெல்லாம் கிடையாது, அது ஒரு வந்து ஒரு கவிதை நடை தான் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. நான் ஒரு சேனல் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன் பாருங்கள், வேணால் ஒரு வாட்டி போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனல் லிங்க் கூட நான் அந்த வீடியோ லிங்க்கே டேரெக்டாக கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய க பாணியிலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது ஒரு வேளை உண்மையாக நடக்குதுன்னே வச்சுக்கோங்க. ஒரு வேளை பொதுவான க கவிதையானு எனக்கு தெரியல, ஒரு வேளை பொதுவான க கதி கவிதையாக இருந்தாலும் ரைட்டு தான். ஆனால் ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் நான் எல்லாத்துக்கும் பொதுவானது தான். ஏன்னா எப்போவுமே ஒரு பஞ்சம், வறட்சி, சண்டை இந்த மாதிரிலாம் நட நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து நான் பொதுவான கருத்தாகவும் பார்க்குறேன். ஒரு சில சமயத்தில் அது ஒருவேளை உண்மையாக நடக்குதோ அப்படின்றதும் நான் பார்க்குறேன். ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி உண்மையாக நடக்குது அப்படின்னா, ஒரு கடவுள் வந்து அவருக்கு இப்போ எதிர்காலத்தில் இப்படி நடக்குதுன்னு சொல்லி காட்டுற காட்டுறாரு. ஒருவேளை அவர் வந்து அதை கவிதை மூலியமாக வெளிப்படுத்தியிருந்தார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு சின்ன சின்ன குறிப்புகளாக தான் சொல்லியிருப்பாங்க. இந்த ஆண்டு இந்த இது அப்படியே அக்யூரேட்டாக நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் ஒரு உங்கள் உங்களை பற்றி ஒரு குறி கேட்க போகிறீங்க. அந்த ச சாமியை சாமியாடி சொல்லுவாங்க, இல்லை அருள்வாக்கு வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு குறிப்பு குறிப்பாக தான் சொல்லுவாங்க. ஒரு அரைக்குறையாக அங்கங்கே விட்டு விட்டு நம்ம அதுக்கு ஒத்து போகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லுவாங்க. அதுபடி நாம தான் பொருத்தி பார்த்து தான் நம்ம வந்து ஓ நம்ம நம்ம இப்படி நம்ம இதில் இப்படி நடந்திருக்கு, அதை அதை வச்சு நம்ம பொருத்துவோம், அப்புறம் எதிர்காலத்தில் இப்படிலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொருத்தி நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விளங்க ஆரம்பிக்கும். ஆனால் Nostradamusன்றவர் வந்து இந்த வருஷத்தில் இப்போ இந்த இப்படி நடக்க போகுது அப்படின்னு வந்து முன்னாடியே முன்கூட்டியே சொல்லிடுறாரு. ஒரு கடவுள் மூலமாக வந்து இந்த இடத்துல இப்படி நடக்க போகுது அப்படின்னு வந்து டேரெக்டாக யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடவுள் மூலமாக சொல்கிறதுனா யாராக இருந்தாலுமே ஒரு குறிப்பாக தான் சொல்லுவாங்க. டேரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடவுள் மூலம் அருள் பெற்றவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அவங்க சாத்தானங்களை வழிபட்டு அவங்களுக்கு மூலமாக இந்த காலத்தில் இந்த இது நடக்க போகுதா அப்படின்னு சொல்லி ஒரு சாத்தானால் சபிக்கப்பட்டவங்களால் வேணால் அப்படி சொ டேரெக்டாக சொல்ல முடியுமே தவிர, ஒரு கடலை கடவுள் அருள் பெற்றவர் வந்து சொல்லணுன்ற அப்படி டேரெக்டாக சொல்லுவாரான்றது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இன்னும் நல்ல பேர் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Nostradamus வந்து கடவுளால் வரம் வரம் கொடுக்கப்பட்டவர் அல்ல, சாத்தானால் சபிக்கப்பட்டவர். அதாவது சாத்தானால் சபிக்கப்பட்டவர் அப்படின்னா சாத்தானால் வரம் கொடுக்கப்பட்டவர். சாத்தான் ஒருத்தவர் ஆளுக்கு வரம் கொடுத்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அது ஒரு சாபமாக தான் நமக்கு கடைசியில் போய் முடியும். அப்படின்றப்ப Nostradamus வந்து சாத்தானால் சபிக்கப்பட்டவர், அதனால தான் இந்தந்த வருஷத்தில் இந்த இது அக்யூரேட்டாக நடக்குது அப்படின்றதெல்லாம் அவரால் கரெக்டாக சொல்ல முடியுது அப்படின்றாங்க. அன்சைன் சேனல் அவர் சொன்னக்கூடிய அந்த கருத்தும், இப்போ இரண்டாவதாக நான் சொன்ன இந்த கடவுள் அருள்வாக்கு நான் சாத்தானால் சபிக்கப்பட்டது, இதை பற்றின கருத்து உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.